Sri Amman impon works அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, நாம் வந்து இப்போ பார்க்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐம்பொன்னில் காப்பு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த காப்பில் எத்தனை வகையான டிசைன்ஸ் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து பாருங்கள், ஒரு பக்கம் வேல், ஒரு பக்கம் பால்ஸ் இருக்கக்கூடியது. அந்த வேலில் வந்து எனாமல் அப்படிங்கிறது இருக்குது. இன்னொரு காப்பு வந்து ஒரு பக்கம் வேலு, இன்னொரு பக்கம் மயில். வேலும் மயில், வேலு மயில் துணைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு வேல் ஒரு மயில் உள்ள ஒரு காப்பு. ஓகேங்களா? அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நந்தியும் லிங்கமும். இது வந்து பிரதோஷ லிங்கம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. நந்தியும் லிங்கமும் இருக்க மாதிரியான ஒரு காப்பு. சரிங்களா? சரி. இந்த பக்கம் அடுத்து இந்த இது என்ன அப்படின்னா, ஒரு சூலாயுதமும் ஒரு நந்தி பகவானும் இருக்கிற மாதிரி. சரிங்களா? சூலமும் நந்தியும் இருக்கிற மாதிரியான ஒரு காப்பு. அதெல்லாம் இதெல்லாம் வந்து ப்ளைன் காப்புங்க. ப்ளைனாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக வந்து யூஸ் பண்ணிக்கிறது. இது ஓப்பன் டைப் வேணாலும் ஓப்பனாகவும் பண்ணிக்கலாம். இது ஜாயிண்டாக இருக்குது, ஓப்பனாக இருந்தாலும் ஓப்பன் வந்து பண்ணிக்கலாம். இதில் நம்ம ஏதாவது பேர் வேணாலும் பேர் போட்டுக்கலாம். உங்களுடைய இனிஷியல் அல்லது பெயர் அப்படிங்கிறது நம்ம வந்து போட்டுக்கலாங்க. ஸோ காப்பு பற்றி வந்து நிறைய மாடல் இருக்குது. எல்லாம் நிறைய வச்சோம்னா இங்கே வந்து குழப்பம்தான் ஆகும். எந்த டிசைன் என்னங்கிறது கன்ஃபியூஸில் தான் இருக்கும். உங்களுக்கு காப்பு சம்மந்தமாக ஏதாவது மாடல் தேவை அப்படின்னா கா காப்பு மாடல் தேவைன்னு அனுப்புங்க. நான் உங்களுக்கு காப்பு வந்து மாடல் அனுப்புகிறோம். குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இந்த பிஸ்னஸ், இந்த தொழிலில் வந்து நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம் இந்த காப்பு மாடல். சரிங்களா? எல்லா விதமான மாடலும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வளையல்லாம் இருக்குது. அதை நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் வந்து போடுறேன். ஏன்னா வளையல் நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால அடுத்த வீடியோவில் நான் வந்து போடுறேன். ஓகேங்களா? காப்பு சம்பந்தமாக எது வேணாலும் நம்ம வந்து செய்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நன்றி நன்றி.